ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டீஸ் போர்டில் இன்றைக்கி நல்ல ஒரு விஷயம் நம்ம சங்கர் சார் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது நீங்கள் நோட்டீஸ் போர்டில் போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதில் உங்களுக்கு சில விஷயம் புரியல அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ நிறைய பேரோட டவுட்டெல்லாம் இருக்கும் அண்ட் சந்தோஷமான விஷயமும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நமக்கு வந்து ரெண்டு கூப்பன் கோடு நம்ம சாய்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நார்மலாக நமக்கு வந்து ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் மந்த்துக்கு ஒரே கூப்பன் கோடு. அது இல்லை அப்படின்னா இன்னொன்று, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒர்த்து எயிட்டீன் தௌசண்ட்க்கு நமக்கு கூப்பன் கோடு த்ரீ தௌசண்ட் போ எக்ஸ்ட்ராவாக நமக்கு கிடைக்கும். இதில் வந்து seven thousand seven thousand seven thousand, so ஒரு ஒரு இதுலேயே தௌசண்ட் தௌசண்ட் நமக்கு த்ரீ தௌசண்ட். இதில் ஒன் டைமில் நமக்கு ஒரே டைமில் இந்த த்ரீ தௌசண்ட் ஆட் ஆகும். இதுவும் அதே மாதிரி த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம இந்த கூப்பன் கா கோடை நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் சில டவுட் இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி யூஸ் பண்ணலாமா, இல்லை ஒரே டைம் யூஸ் பண்ணணுமா, இல்லை எந்த மந்த்து பே பண்ணணும்? ஸோ இந்த மாதிரி டவுட்டெல்லாம் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ சார் கண்டிப்பாக இதுக்குரிய ரிப்ளை உங்களுக்கு நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க. ஸோ இது ரெண்டு விதமான கூப்பன் கோடு இப்போ நமக்கு வந்திருக்கு. அண்ட் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க, நியூ ஜாயினர்ஸ் எடுக்க போகிறாங்க. இப்போ தான் இது வந்து கவுண்ட்டு. முன்னாடி வந்து இதில் வந்து டூ எல் இருந்துச்சு மைக்ரோடாஸ் ஒர்க்கில், இப்போ இதை ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க. ஸோ சேல்ஸ் டீமில் வந்து பார்த்திங்கன்னா maximum two point five lakhs வரைக்கும் அலௌடு. PROMOTION TEAM maximum one point five lakhs members allowed. So two point five one point five add பண்ணிங்கன்னா ஃபோர் லேக்ஸ் வருவாங்க. அண்ட் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு எப்பவும் போல் ஃபைவ் தௌசண்ட், இன்ஃப்ள டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்ஸுக்கு எப்பவும் போல் ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ். ஸோ இதில் வந்து ஃபோர் லேக்ஸ் இருக்காங்க. இது எதனால் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது ரீசெண்டாக இந்த கூப்பன் கோடு இந்த கூப்பன் கோடு வந்து சொன்னாங்க இல்லையா, அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு த்ரீ டேஸ் டைம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணும் போது மெம்பர்ஸ் பாருங்கள் ஒன் லேக் ரீச் ஆயிட்டாங்க. ஸோ ஒன் லேக் ரீச் ஆனோன்னே, ஏன்னா அதில் டூ லேக்ஸ் இருந்துச்சு, sales and promotion one one lakh இருந்துச்சு. ஸோ ப்ரொமோஷனில் ஒன் லேக் ரீச் ஆனோடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு போகாமல் நிறைய பேர் வந்து ரீஃபண்டுக்கு போயிட்டாங்க. அண்ட் இன்னும் நைன்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து அப்படியே தான் இருக்காங்க, இன்னும் லாகின் பண்ணலை.
ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் டீம் தான் நமக்கு இம்பார்ட்டண்ட்டு. சேல்ஸ் டீம் வச்சு தான் நமக்கு வந்து நிறைய கூப்பன்ஸ் எல்லாம் வரும். அதை வச்சு தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம வந்து இவ்வளோ சர்டன் லிமிட்டு நமக்கு இருக்காங்க ரீச் பண்ணுறதுக்கு. அது எல்லாமே நோட்டீஸ் போர்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் வந்து நியூ ஜாயினர்ஸ் எடுக்கிறாங்க. ஸோ இந்த நியூ ஜாயினர்ஸ் வந்து ஸ்டார்டிங் உள்ளே வருவாங்க, ஸ்டார்டிங் உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்கும். தென் அந்த ட்ரைனிங் பீரியடில் அவங்களுக்கு சேலரி, அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஓகே அப்படின்னா அவங்க வந்து அந்த சேல்ஸில் சே சேல்ஸ் பிளானில் அவங்க ஆட் ஆகிடுவாங்க. ப்ரொமோஷனில் ஆட் ஆக மாட்டாங்க, சேல்ஸில் மட்டும்தான் அவங்க ஆட் ஆவாங்க. ஸோ அது என்னது அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் நோட்டீஸ் போர்டில் நம்ம சங்கர் சார் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக நமக்கு கிடைச்ச அப்டேஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே நோட்டீஸ் போர்டில் சார் வந்து ரெண்டு ஆடியோ மெசேஜ் போட்டிருக்காங்க. வந்து நோட்டீஸ் போர்டில் இந்த ஆடியோ மெசேஜை தெளிவாக கேளுங்க. நான் உங்களுக்கு பேசிக்காக தான் சொல்லியிருக்கேன். கிளியராக வந்து நம்ம சங்கர் சார் வந்து ஆடியோ போட்டிருக்காங்க. ஸோ மறக்காமல் எல்லாரும் வந்து ஆடியோவை கேளுங்க. ஸோ வியூஸ் வந்து பாருங்கள், ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் மெம்பர்ஸ் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் டூ லேக்ஸ் மெம்பர்ஸ் மேலே இருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து நோட்டீஸ் போர்டை பார்க்க ஆரம்பித்தா மட்டும்தான் இது உங்களுக்கு சாத்தியம். அண்ட் அடுத்தது முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த PROMOTION TEAM வந்து ஒன் லேக் ரீச் ஆயிட்டாங்க. So balance fifty thousand members இருக்காங்க. அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து எனி டைம் நோட்டீஸ் போர்டில் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதுக்காக ரொம்ப அன்டைம்லலாம் வராது, கரெக்டான டைமிங்ஸில் வரும். அதுக்கு இத்தனை பட் டைமிங் டியூரேஷன்ஸ் எல்லாம் கிடையாது. ஒன்ஸ் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபில் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். ஸோ யாரெல்லாம் அதில் விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த அதாவது இந்த ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்களே, தேர்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ தேர்ட் ஆப்ஷன் கொடுத்தவங்க வந்து நிறைய பேர் வந்து வேறு வழி இல்லாமல் சேல்ஸ்க்கும் போக முடியாமல் ரீஃபண்ட் வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அதே மாதிரி PROMOTION TEAM இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் டீம் போகணுன்னா கூட பண்ணிக்கலாம். அண்டு இந்த பெண்டிங் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, இந்த கவுண்ட் வந்து ஃபைனல் ஆன பிறகு இவங்க எல்லாருமே டோட்டலாக ஐடிஸை பிளாக் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே தான் அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு இங்கே அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க நோட்டீஸ் போர்டில். ஸோ நோட்டீஸ் போர்டில் ஆக்டிவாக இருங்க. யாருக்கெல்லாம் PROMOTION டீ டீமுக்கு போகணுன்னு நினைக்கிறீங்களோ, ரீஃபண்ட் வந்து வேறு வழி இல்லாமல் கொடுத்தீங்களோ, எல்லாருமே ஆக்டிவாக இருங்க. அதுக்கப்புறம் ரீசன் எதுவும் சொல்லாதீங்க, என்னோடய ஃபோனு சரியில்லை, என்னோட நான் வெளியில் போயிட்டேன், எனக்கு எனக்கு ரீசார்ஜ் இல்லை, எனக்கு எதுவும் தெரியல, இந்த மாதிரி ரீசன்லாம் சொல்லி மறுபடியும் மறுபடியும் சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்காக தான் எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க. ஸோ எல்லோரும் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சேல்ஸ் டீமுக்கு வாங்க. நமக்கு அதில் நிறையா பெனிஃபிட் இருக்குது. இப்போ இல்லைனாலும் ட்ரைனிங் பீரியடுக்கு அப்புறம் நிறையா பெனிஃபிட் இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் அந்த அளவுக்கு சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நோட்டீஸ் போர்டை முக்கியமாக வந்து இந்த ஆடியோ எல்லாருமே வந்து பொறுமையாக கேளுங்க. கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். நம்ம சொல்கிறத வச்சுலாம் ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து பேசிக்காக தான் சொல்லியிருக்கேன். பட் எல்லாமே டீட்டெயிலாக தெரியணும்னா நீங்கள் நோட்டீஸ் போர்டில் வந்து தான் பார்க்க முடியும். எதனால் இதை ஷேர் பண்ணியிருக்காங்க, ஏன் வந்திருக்கு, எல்லாமே டீட்டெயிலாக நோட்டீஸ் போர்டில் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.